முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் இங்கே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே யூகேல ஒரு சம்பவம் நடந்தது. அது எனக்கு இப்போ போன வாரம் தான் என்னுடைய காதுக்கு வந்தது. இப்போ காலையில் ஒரு 9-10 மணிக்கு நான் அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்து கேட்டேன் அப்படின்னா, நான் சாயந்தரம் வரைக்கும் என்னால் அதுலேருந்து வெளியே வரவே முடியல. நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரே அழுகை வந்தது. ஸோ முருகப்பெருமான் இருக்கார். முருகப்பெருமான் நிஜம். முருகன் என்பது ஒரு சத்தியம். இது முருகனின் யுகம். இது எல்லாமே எனக்கு வந்து திரும்ப திரும்ப மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. இப்போ வரைக்கும் அது வந்து நான் கோர்வையாக நினைக்கும் போது வந்து எனக்கு கண்ணீர் வராமல் இல்லை. இப்போ என்னன்னா, நம்ம வந்து மார்ச் மாதம் வந்து வேல் பிச்சை சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம வடபழனி முருகர் ஒரு சகோதரோட கனவுல போயிட்டு 5 பேர் கிட்ட நீ பிச்சை எடுத்து வேல் வாங்கி கொண்டு வந்து பங்குனி உத்தரத்துக்கு எனக்கு சாத்து, நான் வந்து 5 உன்னோட சேர்ந்த 6 பேரோட கர்ம வினைகளும் அந்த வேல் வடிவில் என்கிட்ட வரும், உனக்கு ரொம்ப நல்லது, அவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஒரு ரொம்ப நேரம் பேசியிருப்பார் ஆக்சுவலாக கனவுல. அப்படி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அதே பங்குனி உத்தரத்துக்கு இங்கே யூகேல, இங்கே லண்டனில் இருக்கிற சகோதரி வந்து வேல் பிச்சை வந்து எடுத்திருக்காங்க. அதை ஒட்டி என்னெல்லாம் சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அந்த சகோதரி லைஃப்பில் தான் இப்போ என்ன நடந்ததுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் உங்களை வந்து முருகப்பெருமான் கிட்ட நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்குற நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போது நான் அந்த வேல் பிச்சை வீடியோ பார்த்துட்டு சகோதரி வந்து வேல் பிச்சை எடுக்கணும், அதே மாதிரி அவங்களும் பங்குனி உத்திரத்துக்கு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா அப்பா வந்து இங்கே நகை வேலை செய்கிறவங்க தான். அவங்க குடும்பத்துலேயும் 5 பேர். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க 5 பேர்கிட்ட பிச்சையாக காசு வந்து வாங்கி அதில் வந்து அப்பா கிட்ட சொல்லி வேல் செஞ்சு தர சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான கூலியும் வந்து அப்பா கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கான மெட்டீரியல் கூலி ரெண்டுமே இவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கு மெட்டீரியல் வாங்கி அப்பாவும் வந்து ஒரு வேல் செய்கிறாங்க. அந்த வேல் வந்து இப்போ நான் ஃபோட்டோவில் காட்டுறேன். சகோதரி அந்த வேல் பிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, velmaaral படிச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து அதை அப்படியே கன்டினியூ பண்ணுறாங்க. சரி, பங்குனி உத்திரத்து வரைக்கும் அது கன்டினியூ பண்ணலான்ட்டு. அப்போ வந்து அவங்களுக்கு பங்குனி உத்திரமுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து அப்பா வந்து வேலோட அந்த வேலையை முடிச்சுட்டு, இந்த ஃபோட்டோவில் பார்க்குற வேல் தான் கொடுக்குறாங்க. சகோதரி வந்து அதை வந்து பூவால் சுற்றி வச்சு, அதாவது தண்ணீராலையும் பாலாலையும் அபிஷேகம் பண்ணி velmaaral படித்து, இதெல்லாமே காலைல 3 மணிக்கு எந்திரிச்சு அவங்க பண்ணுறாங்க. பிரம்மமுகூர்த்தத்தில் எந்திரிச்சு வேலுக்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் செஞ்சு velmaaral படித்து, அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த நாள் வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த முருகர்கிட்ட இருக்கிற அந்த சிவப்பு துணி கட்டின வேல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து சகோதரி சாத்தின வேல். ஸோ ஆக்சுவலாக வந்து லண்டனில் ஒரு முருகன் கோயில் இருக்குது. அங்கே இல்லாமல் வந்து இன்னொரு அம்மன் கோயில் இருக்கிற முருகருக்கு இவங்க கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அங்கே தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
தேனும் தினைமாவும் செஞ்சு எடுத்துட்டு போறாங்க. அதே மாரி வேல சுத்தி, பூ சுத்தி இது மாரி சிவப்பு கலர் ஒரு துணிய வந்து கட்டி விட்டு, அத வந்து பூ சுத்தி அதுக்கு மேல துணியால சுத்தி எடுத்துட்டு போய் சாமிகிட்ட குடுக்குறாங்க. குருக்கள் கிட்ட குடுக்குறாங்க. அவங்க வந்து அந்த பூவ எடுத்து முருகனோட காலடியில வச்சுட்டு, அந்த வேல் வந்து அந்த துணியோடயே வந்து murugan கிட்டயே அந்த சிவப்பு கலர் துணியால கட்டி விட்டுறாங்க. அப்போ இது நல்லபடியா முடியுது. அவங்களுக்கு சகோதரிக்கு அவங்க அவங்க ஒரு சாய்பாபா பக்தர், அவங்க அம்மன் பக்தர், சிவர் பக்தர், இவங்க எல்லாருமே கனவுல வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப வருஷம் முருகனை வந்து அவங்க கும்பிட்டுருக்காங்க. கந்தபுராணம் படிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு கோயிலுக்கு அழைப்பு வரும். அந்த மாதிரி வந்து போயிருக்காங்க. ஸோ முருகனோட வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங் கனெக்ஷன் இருக்கு. ஆனா murugan ஒரு தடவை கூட அவர் கனவுல போனதில்லை. இது வந்து முருகப்பெருமான் நமக்கு சில சில சமயம் இந்த மாதிரி செக் வைப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு செக்கு தான். இந்த வேல் பிச்சை எடுத்து அடுத்த நாள் நைட்டு இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அதாவது இந்த வேலை சாத்துனதுக்கு அப்புறமா ஒரு கனவு வந்திருக்கு அடுத்த நாள். என்னன்னா, ஒரு கிராமத்துல இருக்காங்க. அந்த கிராமத்துல வந்து ஒரு பெரிய போர் படை வந்து அந்த கிராமத்துக்குள்ள நுழையுது. அந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப பயந்து போய் ஒரு பெரிய ஒரு கூடாரம் மாதிரி ஒரு இருக்கிற இடத்துல வந்து போய் ஒளிஞ்சிட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையே, நம்ம கையில ஆயுதம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல சகோதரி வந்து ஒரு இடத்துல படுத்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க எந்திரிக்கிறாங்க. ஏன் உங்ககிட்ட ஆயுதம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க, என்கிட்ட ஆயுதம் இருக்கு, இது போதுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் ஒரு சிவப்பு கலர் துணியில மூடி வச்சிருக்காங்க. அதாவது ஒரு பெட்டி இருக்கு. பெட்டிக்குள்ள வந்து ஒரு சிவப்பு கலர் துணி போட்டு ஒரு விஷயத்த மூடி வச்சிருக்காங்க. இவங்க அந்த சிவப்பு கலர் துணி எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க, வந்துட்டே இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபுல்லா எடுத்ததுக்கு அப்புறமா உள்ள வந்து தங்கத்தினால் ஆன ஒரு வேல் இருக்கு. அதை வந்து சகோதரி கையில் எடுக்கும்போது அந்த வேல் வந்து தரையிலிருந்து மேல வானத்து வரைக்கும் உயர்ந்து வளர்ந்து போய்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு கனவு வருது. அவங்க அந்த வேலை கையில் எடுத்துட்டு வெளியே வரும்போது, எங்கிட்ட இருக்கே ஆயுதம் இருக்குல்ல, எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கனவு முடியுது. ஸோ இவங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. அதாவது வேலை வந்து நம்பினவங்களுக்கு வேல் கூடவே இருக்கு, நம்பாதவங்களுக்கு அவங்க பயந்துட்டு அந்த ஒரு கெட்ட விஷயங்களுக்கு எல்லாமே பயந்துட்டு இருக்காங்க. இதுதான் எனக்கு புரிஞ்சுது. இவ்வளோ வருஷமா கனவுல வராத murugan இப்போ வேல் வடிவத்துல எனக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு அதாவது நீண்ட நாட்களா சில விஷயங்கள் தடைப்பட்டு ஒரு மாதிரி ஸ்டக் ஆன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, நம்ம லைஃப்ல சுச்சுவேஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்காக தான் இந்த வேல் பிச்சை எடுக்கிறாங்க. ஸோ அதுலலாம் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வர்றதையும் அவங்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் இன்னொரு நைட் இன்னொரு நாள் வந்து அவங்களுக்கு இன்னொரு கனவு வருது. இவங்களும் இவங்க அம்மாவும் வந்து மலேசியா முருகர் கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால இவங்களை வந்து எல்லாம் தள்ளி விட்டுறாங்க. கிட்ட போய் பார்க்க வழி இல்லாமல் தள்ளி விட்டுறாங்க. அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு கரிய உருவம் உள்ள ஒரு ஆள் வந்து இவங்களை வந்து, நீங்கள் ஏன் வந்து பயப்படுறீங்க, வாங்க உங்களுக்கு நான் தனியாக ரூம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு ஒரு உயரமான ஒரு பில்டிங்கில் கூட்டு போய் இதுதான் அந்த ரூம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாரு.
அவங்களுக்கு சரின்னு அந்த ரூமுக்கு உள்ள போயிட்டு அங்க இருக்கிற விண்டோவை வந்து திறக்கிறாங்க. ஜன்னலை திறந்தா அந்த மலேசியாவில் இருக்கிற அந்த மிக உயரமான அந்த முருகர் வந்து கரெக்டாக இவங்க ஜன்னல் பார்த்து இருக்காரு. அந்த மாதிரி ஒரு காட்சி இவங்களுக்கு தெரியுது. ஸோ இவங்க ஹோட்டலும் அந்த அளவுக்கு உயரமாக இருக்கு. அப்பதான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, அதாவது உனக்கு பல தடைகள் வந்தாலும், யார் உன்னை வந்து என்கிட்ட நெருங்க விடலை அப்படின்னாலும், நான் உனக்கு சரியான இடத்துல உன்னை உட்கார வச்சு உனக்கு நான் காட்சி தருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க லைஃப்ல வந்து ஒரு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு பெரிய புரிதலை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, நீங்க லண்டன்ல வந்து ஒரு கான்ஃபரன்ஸ், இவங்க முக்கியமான கான்ஃபரன்ஸ் போறாங்க. அங்க பார்த்தா அங்க வந்து ஒரு பொக்கையில வந்து மயிலரகை வச்சிருக்கு. அதே இவங்க வந்து கேன்சர் டிஷ்யூ எல்லாம் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த கேன்சர் டிஷ்யூல வந்து வேலும் மயிலும் வந்து சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ஆச்சரியமா இருக்கு. அந்த ஆக்சுவலாக அந்த பிக்சர் நான் மிஸ் பண்ணிட்டேன், இதில் ஷேர் பண்ண முடியல. எப்படி வந்து அவங்க எங்கே போனாலும் வேலும் மயிலும் வந்து அவங்க குறுக்க வருது. இவ்வளோ வருஷமா அது நடந்தது இல்லை. வேல் பிச்சைக்கு அப்புறம் அவங்க லைஃப்ல மாற்றத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன, இது வந்து சகோதரியோட சைடு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் மெயின் ட்விஸ்டே. ஸோ இப்போ அவங்க அப்பா சைடு என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். ஸோ சகோதரிக்கு வந்து வேல் பிச்சை எடுத்த அடுத்த நாள் கனவு வந்துச்சு. இவங்க அப்பாவுக்கு ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னா, சரியா ஒரு வாரம் கழிச்சு யூகேல இங்க வந்து மிட் நைட்ல அவர் வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபுல்லா சிறகு அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டிருக்கு வீட்டில். மிட் நைட்ல கேட்டதுனால இவருக்கு வந்து தூங்க முடியல, பயங்கரமா டிஸ்டர்ப் ஆகுறாரு. என்ன வீட்டில் ஏதாவது புறா ஏதாவது வந்துருச்சு, ஏன்னா இங்கே புறாலாம் நிறைய இருக்கும், புறா தான் ஏதாவது வந்துருச்சோ அந்த மாதிரி இது பண்ணி அவர் வந்து கஷ்டப்பட்டு கண்ணை திறந்து பார்த்தா அவருக்கு ஒரே என்ன சொல்றது ஒண்ணுமே புரியல. அங்க என்ன பாக்குறாருன்னா, மேல ரூஃப் அந்த சீலிங் இருக்கு இல்லைங்களா, சீலிங்ல வந்து ஒரு 3 மைல் குறுக்கையும் மறுக்கையும் பறந்து ஓடிட்டு இருக்கு. அவருக்கு ஒண்ணுமே, இது கனவு இல்லை ஷோரா, நிஜத்துல வந்து மயில் எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்து முதல் 3 மைல் வந்து எப்படி பறக்க முடியும்? ஸோ நிஜமும் இல்லை, பட் இது என்ன பிரம்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நமக்கு ஏதோ பிரம்மை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் தூங்கிறார். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பியும் படபட படபடன்னு ஒரே சிறகடிக்கிற சவுண்டு மறுபடியும் கேட்டு இவர் தூங்க விடாம பண்ணுது. என்ன இது திரும்பியும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இப்போ திரும்பியும் கண்ணை வந்து முழிச்சிடுறாரு. கண்ணை முழிக்கும் போது தான் இப்போ அவருக்கு ஒரு இளைஞனோட குரல் கேட்குது. அதாவது ரொம்ப சின்ன பையனும் இல்லை, பெரிய ஆம்பளையும் இல்லை, ஒரு வாலிப வயசுல இருக்கிற ஒரு 16 17 வயசுல இருக்கிற மாதிரி ஒரு பையனோட குரல் கேட்குது. என்ன அப்படின்னா, நீ செய்த வேல் உன் மகளின் மூலம் எனக்கு வந்து சேர்ந்தது, வேல் வந்து விட்டது, ஆனால் அதற்கான கூலியை நீயே வைத்திருக்கிறாயே, அதுவும் என்னை சேர வேண்டும், நீ அந்த கூலியை வயலூருக்கு கொண்டு வந்து செலுத்து, இப்படி சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்ல, எனக்கு சிலிர்க்குது உடம்பெல்லாம் அப்படியே. இது மட்டும் இல்லை, அப்பா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு நிறைவேறாத ஒரு வேண்டுதலை நினச்சி ரொம்ப ரொம்ப நாளாக வந்து ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்காங்க. அதுக்கு முருகப்பெருமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ கண்டதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே, இந்த கூலியை எனக்கு வயலூரில் கொண்டு வந்து செலுத்து, உனக்கு வரவேண்டியவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு அந்த குரல் சொல்லியிருக்கு. சொல்லிட்டு அதோட அந்த குரல் மறைஞ்சிருச்சு. என்னது கூலியை வந்து வயலூர்ல கொண்டு வந்து போட சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வருமா சொல்லுங்க. ஸோ அப்படியே அவங்களுக்கு தூக்கம் போயிருச்சு. அப்போ அவர் பார்க்குற விஷயம், அந்த மேலே இருந்த மயில் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி 3 மயிலும் நடந்து போய் அவங்க பூஜை அறைக்குள்ள போறத கண்ணார பாக்குறாரு. இது சொல்லுங்க, இது கனவு கிடையாது, நிஜமா ரியல்ல நம்ம பாக்குற அந்த பறவை மயில் இதுவும் கிடையாது. ஆனா அவர் கண்ணு முன்னாடி இதெல்லாம் தெரியுது. உங்களுக்கு இந்த சம்பவம் எதை ஞாபகப்படுத்துது? எல்லாருக்கும் ஒன்று ஞாபகத்துக்கு வந்திருக்கணும். பாம்பன் சுவாமிகள் சென்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி படுத்திருந்த போது அவர் முன்னாடி மயில் வந்துச்சு, 2 மயில் வந்தது. அவருக்கு பக்கத்திலேயே பாலமுருகனா முருகன் படுத்திருந்தாரு. அவர் காலை வந்து வேல் 3-4 வேல் வந்து தாங்கி பிடிச்சிருந்தது. இதெல்லாம் வந்து கனவு கிடையாது, அதே சமயத்துல நிஜமும் கிடையாது. அவருக்கு கண் முன்னாடி முருகப்பெருமான் கொடுத்த காட்சிகள் அப்படின்னு பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த விஷயம்தான் இங்க வந்து அப்பாவுக்கு நடந்திருக்கு. இப்போ யோசிச்சு பார்த்தா முருகப்பெருமான் சொன்ன விஷயம் கரெக்டு. அவங்க சகோதரி வந்து அதுக்கு அந்த வேல் செய்யறதுக்கான வெள்ளிக்கான மெட்டீரியலுக்கு காசு கொடுத்தோடு இல்லாம அது செய்யறதுக்கான கூலிக்கும் அந்த காசு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் முறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பா வந்து மெட்டீரியல் காசை வாங்கிட்டு வேலை கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கான கூலி அவர்கிட்டயே தான் இருக்கு. முருகப்பெருமான் அதை வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணி அதுவும் என்னை சேர வேண்டும் அப்படின்ட்டு யூகேல இருக்கிற இவங்களை இந்த கோயிலில் தான், ஆக்சுவலி இங்கே இருக்கிற ஒரு கோயிலில் தான் வேல் சாத்தியிருக்காங்க. ஆனால் அவர் வர சொன்னது வயலூருக்கு. இப்போ அவங்க அப்போ வயலூர் கொண்டு வந்து செலுத்துறாங்களா இல்லையா, வந்தாங்களா, அதையும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஸோ இப்போ என்னன்னா, இது அடுத்த நாள் சகோதரி கேள்விப்பட்டுட்டு அப்பா சொன்னதுக்கப்புறம் வந்து தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. யாருக்குங்க இது வந்து அழுக வராமல் இருக்கும்? இங்கே வந்து 6000 மைல் தொலைவில் இருக்கோம் நாங்கள் இங்கே யூகேல. இங்கே வந்தும் வந்து எங்களுக்கு அற்புதம் புரிஞ்சுட்டு தான் இருக்காரு. இங்கே வந்து அங்கே அவர் அழைப்பு விடுத்தது அவருக்கு ஏன்னு தெரியல, வயலூர் ரொம்ப பிடிக்குது. நான் கேள்விப்பட்ட இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வருது வயலூர் தான். நம்மள thiruchendur மேலே ரொம்ப கிரேசியாக இருக்கும். ஆனால் முருகப்பெருமானுக்கு வயலூர் ரொம்ப பிடிக்குது. திரும்ப திரும்ப எனக்கு வந்து இது கேள்விப்பட்டுட்டே இருக்கேன் நான். ஓகே, இப்போ என்னாச்சு, சகோதரி வந்து நான் சின்ன குழந்தை மாதிரி பண்ண ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்க. எக்ஸாக்டா ஒரு 3 வயசு குழந்தை வந்து ஒரு பேப்பர் கப்பில் வந்து அம்மா அப்பாவுக்கு சும்மா இந்தாங்க டீ குடுங்கன்னு விளையாட தெரியுமா? அப்போ அம்மா அப்பாவும் குடிச்சிட்டா நல்லா இருக்கு அப்படின்னு விளையாட்டுக்கு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நான் செஞ்ச ஒரு விஷயம் வேல் பிச்சை எடுத்து அவருக்கு வேல் கொடுத்தது. அவ்வளோ பெரிய சக்திக்கு அந்த வேல் என்ன ஒரு பெரிய விஷயமா என்ன?
ஆனா, நான் அந்த மாரி ஒரு குழந்தை மாரி ஒரு பண்ண ஒரு விஷயத்த எப்படி எனக்கு வந்து அக்னாலெட்ஜ் பண்ணியிருக்காரு. அது எவ்ளோ அழகா ஏத்துக்கிட்டாரு. இப்படி ஒரு கனவு. ஸோ அது அப்பாவுக்கும் சரி, அவங்க பொண்ணுக்கும் சரி 2 பேருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்த குடுத்திருக்காரு. இது மட்டும் இல்ல. அப்பா வந்து கொஞ்சம் அப்பப்போ உடம்பு சரியில்லாமயே 2 வருஷமா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நாள் வந்து உடம்பு சரியில்லாம போகுது. அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கனவுல அவங்களோட இறந்து போன ஒரு பெரியம்மா வந்து இவங்க காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. வா போலாம், உனக்கு தான் உடம்பு சரியில்லையே, வா போலாம். இது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ எங்கிருந்தோ ஒரு வந்த ஒரு மயில் வந்து தோகை விரிச்சு ஆடி அவங்கள ஆடி ஆடியே வந்து வீட்டை விட்டு வாசலுக்கு விரட்டி அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்பாவோட உடம்பு வந்து திரும்பியும் ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது மாதிரி அவங்களுக்கு திரும்ப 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 வந்து நான் இருக்கேன், நான் இருக்கேங்கிற மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அடுத்து இந்த பங்குனி உத்திரத்திலிருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு நிக்கலைங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்ற கேளுங்க. இப்பெல்லாம் வந்து இந்தியா ட்ரிப்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. பல லட்சங்கள் செலவாகும் அது நீங்க ஃபேமிலியோட போயிட்டு வரதுனா. ஆனா இப்போ தற்பொழுது இந்த மொமெண்ட் அவங்க இந்தியால இருக்காங்க. எதுக்கு? முருகப்பெருமான் சொன்ன அந்த கூலியை செலுத்துறதுக்காக வந்து அவங்க இந்தியால இருக்காங்க. அதுவும் என்னன்னா, சில கர்மாக்களை அவர் கழிச்சிட்டு தான் விட்டாரு. கரெக்டா வந்து போன வாரம் அவங்க சாட்டர்டே வந்து ஃப்ளைட்டு ஏறணும் அப்படின்னா ஃப்ரைடே வரைக்கும் அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் சகோதரி வந்து நான் அந்த velmaaral பாராயணம் நான் இது பண்ணது அதை போட்டு விட்டாங்க. அவங்களும் velmaaral படித்தாங்க. நானும் அப்பாவுக்காக வந்து velmaaral படித்தேன். ஏன்னா முருகப்பெருமான் ஒரு விஷயத்த சொன்னாரு அப்படின்னா அது வந்து அவரே நடத்தி வைப்பார். நடக்கிற கூடிய விஷயத்த மட்டும்தான் அதுக்கு தகுதியான ஆட்களுக்கும் தகுதியான நேரத்தில் மட்டும்தான் அவர் சொல்லுவார். ஸோ அவர் வயலூருக்கு கண்டிப்பா போவார், எனக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சில பல விஷயங்களை வந்து ஒரு என்ன சொல்றது, சில அந்த ஹேர்டில்ஸ் வந்து தாண்டி தான் போற மாதிரி இருக்கும். நம்ம நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்ல அப்பா இருக்காங்க. velmaaral பாராயணம் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அப்பாவுக்கு வந்து சரியாயிடுச்சு, சரி ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோ ஹெட் கொடுத்துட்டாங்க ஹாஸ்பிட்டலில். ட்ராவல் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா திரும்பியும் அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. வந்து வந்து அப்போலோவில் வந்து அட்மிட் ஆகி செக் பண்ணி ஒரு அந்த ஒன் டேலேயே வந்து இங்கே 2 இயர்ஸாக இந்த ஹெல்த் கேரில் வந்து கிடைக்காத சப்போர்ட்லாம் வந்து பண்ண வேண்டிய டெஸ்ட் எல்லாமே வந்து அங்கே பண்ணி ஒன் டேலேயே வந்து இல்லை பெரிய எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்போலோவில் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அங்கே அப்போலோவில் இருக்கிற ஒவ்வொரு மொமெண்ட்டும் சகோதரி வந்து எனக்கு ஃபோட்டோஸ் வாய்ஸ் மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து murugan வேல், murugan வேல், மயில், எங்கே போனாலும் அந்த டாக்டர்ஸ் பேரிலிருந்து டாக்டர்ஸோட ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக murugan, இந்த மாதிரி எல்லாம். அப்புறம் அவங்களுக்கு வந்த யூடியூப் மெசேஜஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஷாக்கிங்காக இருந்தது ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க. நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு வந்து அவர் காட்டிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அப்பா வந்து சரியாயிட்டாங்க. அவங்க வடபழனி கோயிலுக்கு போனாங்க. வடபழனி கோயிலில் தான் நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா குருக்கள் அவ்வளோ கூட்டத்தில் murugan மேலே இந்த மாலை எடுத்து அப்பா மேலே போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக குருக்களுக்கு சொன்னது முருகப்பெருமானாக தான் இருக்கும். ஸோ அங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடச்சிது. திருவண்ணாமலை வந்து இன்னைக்கு திருவண்ணாமலை போயிருக்காங்க. ஸோ வயலூருக்கு போக போகிறாங்க. அப்போ நினச்சிக்கிட்டேன், ஒரு வேளை வந்து அவருக்கு வயலூருக்கு வர வைக்கிறது மூலமாக அப்போலோவில் முக்கியமாக இங்கே யூகேல எடுக்க முடியாத டெஸ்டெல்லாம் அங்கே எடுத்துட்டாரு அவர். நான் உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன் யூகேல ஹெல்த் கேர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அங்கே பண்ண வச்சாரு. அவரோட ஏதோ ஒரு நல்லதுக்காக கூட இருக்கலாம். இதெல்லாம் நமக்கு இந்த சூட்சமெல்லாம் நமக்கு கண்டே பிடிக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு ஒரு குடும்பம் லண்டன்ல இருந்து இப்போ சென்னையில இருக்காங்க. அப்போ அவங்க எந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து அவங்கள நம்புற மாதிரி அந்த சம்பவம் இருந்திருக்கும். முருகப்பெருமானோட அசரீரி கேட்கறது அப்படின்னா சாதாரண விஷயமா என்ன? அது அவங்க மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை பண்ணியிருக்காங்க. அந்த வேல் பிச்சை அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் என்னோட சேர்ந்து நிறைய பேர் நம்ம எல்லாமே சாதாரணமாக எடுத்துட்டோம். அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்த என்ன இன்னொரு தடவை அந்த வீடியோவை நீங்கள் பாருங்க. நான் முடிஞ்சா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். இந்த மாதிரி நம்ம ஸ்டக் ஆகி லைஃப்ல மூவே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வேல் பிச்சை எடுங்க. இது வந்து முருகப்பெருமான் அப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். அவர் வந்து ஒருத்தங்க கனவுல வந்து வேல் பிச்சை எடுன்னு சொன்ன விஷயம் அது மார்ச் மாதம் நடந்தது. அதை கேட்டு அந்த வீடியோ பார்த்து ஒருத்தங்க வீடியோ வேல் பிச்சை எடுத்ததுக்கு லண்டன்ல இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அவர் எப்படி ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால வந்து நீங்கள் இந்த ஆடி கிருத்திகைக்கு முடிஞ்சால் நீங்கள் பிளான் பண்ணுங்க. ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அந்த ஆடி கிருத்திகைக்கு நீங்கள் பிளான் பண்ணுங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருது ரெண்டாவது kiruthikai, அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம். நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் நிஜம், அவர் இருக்காரு, அவர் சத்தியம், அவர் குரலை நம்மளால கேட்க முடியும், அவர் நம்ம கிட்ட பேசுவாரு, நம்ம அவர்கிட்ட பேசலாம். மயில்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மயில் வந்து எம்மனையே விரட்டி அடிக்கும் ஒரு பெரிய விஷயம். இதெல்லாமே வந்து இதுல எவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்கு. நான் இப்ப சொன்ன சம்பவத்துல நீங்க கண்டிப்பா உங்களோட கருத்துக்கள் வந்து இங்க பதிவு செய்யுங்க. இது சம்பந்தமா என்ன கேள்விகள் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு 10 முருக பக்தர்களுக்காவது வந்து இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது இப்படி ஒரு விஷயம் லண்டன்ல நடந்திருக்கு, இது எல்லாருக்கும் வெளியே வரணும், எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு துடிக்குது. தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பாக்குற வரைக்கும் முருகா சரணம்.